மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
சுப்ரீம் கோர்ட் எலெக்ஷனுக்கு முன்னாடி இதை வந்து எடுக்கணும். எடுத்தால் தான் மோடி, அமித்ஷா போன்ற திமிரு பிடித்த அரசியல்வாதிகளுக்கு நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம், நம்மகிட்ட அதிகாரம் இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சாட்டு அடியாக வந்து இருக்கும். ப்ரொசீஜர் ஆக்ட் சரியா இல்லையான்றது ரெண்டாம் பட்சம். ப்ரொசீஜர் சரியில்லை, நீ தேர்வு செஞ்ச முறை சரியில்லை அப்படின்றதுக்கு வந்து வலுவான ஆதாரங்கள் வந்து இந்த வழக்கில் இருக்குது. சுப்ரீம் கோர்ட் உடனடியாக விசாரணைக்கு எடுத்தால் இந்த ரெண்டு பேர் நியமனத்தை வந்து ரத்து செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆக்ட் ரத்தாகுமா இல்லையான்றது வேற. ஒரு நிமிஷத்துக்கு ஒரு சர பரிசீலித்தாலும் நூற்றி இருபது பேரை தான் பரிசீலிக்க முடியும். அப்போ அரை நிமிஷத்தில் ஒருத்தரை பரிசீலிச்சிருக்காங்க. ஒருத்தரோட நேர்மை எப்படி இருக்குது, கிரிமினல் கேஸ் இருக்குதா இல்லையா, அவர் தேர்தல் நடத்தல் தகுதியானவரா, அவர் கேப்பபிளான ஆளா, கவர்மெண்டில் செக்ரட்டரியாக இருந்திருக்காரா, அரசியல் கட்சி தொடர்பு இல்லாதவரா, இத்தனையெல்லாம் அரை நிமிஷத்தில் அவங்க வந்து பரிசீலிச்சிருக்காங்க. இந்த ப்ராசஸ் நேர்மையாக இருக்குமா சொல்லுங்கள். அதை இவரும் சொல்லியிருக்காரு, ஆதிர் ரஞ்சன் சௌத்ரின்னு சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஆறு பேர் பேரை வச்சு நான் வந்து பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி கொடுத்தது, முதல் நாள் நைட்டு கொடுத்ததை வச்சு அங்கே போய் என்ன சொல்ல முடியும் கருத்து அப்படின்னு வந்து அவர் கேட்குறாரு. நீங்கள் வந்து வெளிப்படைத்தன்மையாக இருக்கணும் அப்படின்னு எச்சரிக்கை பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஏன் வெளிப்படைத்தன்மையாக இல்லை? இது சுப்ரீம் கோர்ட் கேட்குற கேள்வி லாஜிக்கான கேள்வி. ஒன்றிய அரசோட துஷர் மேத்தா வழக்கறிஞரை பார்த்து இவங்க வந்து கேட்குறாங்க, சரிங்க நீங்கள் சொல்கிறீங்க ரைட்டு, சட்டத்துக்கு ஸ்டே கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, ப்ராசஸ் நீங்கள் எப்படி பண்ணீங்க? ப்ராசஸில் சர்ச் கமிட்டியில் ரெண்டு மணி நேரத்தில் இரநூறு பேரை நீங்கள் பரிசீலனை பண்ணியிருக்கீங்க, இது எப்படி நடந்துச்சு? அதுக்கப்புறம் எதிர்கட்சி தலைவர் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியும் சேர்த்து தான் இருக்கணும், சிபிஐக்கு தேர்ந்தெடுக்கிற மாதிரி, சிபிஐ டைரக்டர் தேர்ந்தெடுக்கிற மாதிரி இந்த நடைமுறை இருக்குன்னு சொல்லி மார்ச் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. மோடி அரசாங்கத்துக்கு பொறுக்குமா? ஜனநாயக நடைமுறைகளுக்கு இந்த முற்றுப்புள்ளி வச்சிருவோம் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் அதை கேட்டு அதிர்ச்சி ஆகிட்டாங்க. நம்ம அடிமடியிலே கை வைக்கிறாங்க, இவிஎம்லேருந்து அத்தனை ஃப்ராடு நம்ம இதில் தான் பண்ணணும்.
சஞ்சீவ் பாரிக்னு ஒரு சீனியர் கவுன்சில் உச்சபட்சமாக சுப்ரீம் கோர்ட்லேயே வந்து இவங்க செஞ்சிருக்க வேலை, மோடியும் அமித்ஷாவும் மோடி ஒன்றிய அரசும் செய்திருக்க வேலை வந்து இந்த சட்டம் ரெண்டும் சேர்ந்தா வந்து இது ஜனநாயகத்துக்கு முடிவுரை எழுதிவிடும் அப்படின்னே சொல்லியிருக்காரு.
ஓ ஓ
This act will put an end to democratic process. தேர்தல் ஆணையம் அப்படின்ற ஒரு இண்டிபெண்டான அமைப்பை சிதைக்கிற வேலையை தான் அவங்க பார்த்துருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு.
சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ உச்சநீதிமன்றத்துக்கும் தேர்தல் மையத்துக்கும் தொடர்ந்து ஒரு மோதல் போல ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னைக்கு ஒரு விஷயம் என்ன புதாரம் அளித்திருக்கிறது என்றால், தேர்தல் ஆணைய நியமனம் சம்பந்தமான ஒரு வழக்கு வந்திருக்கிறது. பிரசாந்த் பூஷன் கடுமையான வாதங்கள் வைத்திருக்கிறார். அந்த இருநூறு பேரில் எப்படி தேர்ந்தெடுத்ததுன்னு இன்னைக்கு உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்புகிறது. அதை லைவாக பார்த்துருப்பீங்க. என்ன நடக்குது, என்ன போயிட்டு இருக்கு?
அது இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையாளர்கள் ரெண்டு பேரை வந்து மோடி அரசாங்கம் வந்து போன வாரம் நியமனம் பண்ணாங்க. அந்த ரெண்டு பேர் நியமனம் தொடர்பாக தான் இன்றைக்கி வந்து வழக்கு வந்து விசாரணைக்கு வந்துச்சு. நீதிபதிகள் திரு சஞ்சீவ் கண்ணா, திபங்கர் தத்தா பெஞ்சில் வந்து விசாரணைக்கு வந்துச்சு. அதில் வந்து வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷனோட அசோசியேஷன் ஃபார் டெமோக்ராட்டிக் ரிஃபார்ம்ஸ் அமைப்பு, காங்கிரஸோட ஜெயா தாக்கூர் இவங்கெல்லாம் வழக்கு தாக்கல் செஞ்சு மோடி அரசாங்கம் எலெக்ஷன் கமிஷனர் நியமனம் தொடர்பாக கொண்டு வந்த சட்டம் வந்து செல்லாது அப்படின்னு சொல்லி வந்து போட்டிருக்கிறாங்க. இந்த ரெண்டு பேரை நியமித்த முறையும் முறைகேடானது, அதையும் ரத்து பண்ணணும்னு தான் போட்ட வழக்கு இன்றைக்கி வந்து விசாரணைக்கு வந்துச்சு. விசாரணையில் மூத்த வழக்கறிஞர் வி கே சிங் வந்து ஏற்கனவே உச்சநீதிமன்றம் கொடுத்துருக்க தீர்ப்புக்கு நேர் எதிராக வந்து நியமனம் வந்து நடந்திருக்குது, சட்டம் அப்படி தான் கொண்டு வந்திருக்கிறாங்க. உச்சநீதிமன்றம் வந்து தெளிவாக சொன்னது வந்து அதாவது தேர்தல் ஆணையம் தேர்தல் ஆணைய நியமனன்றது வந்து முழுக்க முழுக்க சுயேட்சையானதாக இண்டிபெண்ட்டாக இருக்கணும். பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸு, எக்ஸிக்யூட்டிவ் இன் இன்டர்ஃபியரன்ஸு அதில் வந்து இருக்கக்கூடாது. அரசியல்வாதிகள் தலையீடோ அதிகாரிகள் தலையீடோ ஆளுங்கட்சி தலையீடோ இருக்காமல் சுயேட்சையானதாக இருக்கணும். தேர்தல் ஆணையம் அரசியல் சட்டப்படி சுயேட்சையான அமைப்பு. தேர்தல் ஆணையன்றது வெறுமனே ஒரு ப்ரொசீஜரில் ரெண்டு பேரை தேர்ந்தெடுக்கிறது மட்டும் கிடையாது. அந்த தேர்தல் ஆணையம் சுதந்திரமாக தேர்தல் நடத்தணும். அது இந்தியாவோட அடிமட்ட ஜனநாயகத்தோட தொடர்புடைய ஒரு செயல். அதனால் தேர்தலை சுதந்திரமாக நடத்துகிறதும் தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுக்கிறோம் ஒன்றானது. அதனால் வந்து இது சீரியஸாக பார்க்கணும்னு சொல்லி அவர் வாதங்களை வந்து வச்சுருக்கிறார். பிரசாந்த் பூஷன் வந்து தொடர்ச்சியாக என்னென்ன இந்த வழக்கில் நடந்துச்சு, மார்ச் பதினாலு என்ன நடந்துச்சு, பதினஞ்சு என்ன நடந்துச்சு, பதினாறு கோர்ட்டுக்கு வரும்போது என்ன நடந்துச்சு, எப்படி எப்படியெல்லாம் இவங்க வந்து அவசர அவசரமாக இவங்களை வந்து கொண்டு வந்தாங்க. அருண் கோயல் வந்து ராஜினாமா பண்ணார், அவசரமாக இப்படி பண்ணாங்க.
ம் ஆமாம்.
இந்த விஷயங்கள்லாம் வந்து அவர் சொல்லிட்டு மொத்தத்தில் தேர்தல் ஆணையம் அப்படின்ற ஒரு இண்டிபெண்டான அமைப்பை சிதைக்கிற வேலையை தான் அவங்க பார்த்துருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறார். கோபால் சங்கர் நாராயணன் இன்னொரு சீனியர் அட்வொகேட், அவரும் வந்து இது தேர்தல் முறையை நேரடியாக பாதிக்கக்கூடியது வழக்கு அப்படின்ற வாதத்தை அவர் வச்சிருக்கிறாரு. சஞ்சீவ் பாரிக்னு ஒரு சீனியர் கவுன்சில் உச்சபட்சமாக சுப்ரீம் கோர்ட்லேயே வந்து இவங்க செஞ்சிருக்க வேலை, மோடியும் அமித்ஷாவும் மோடி ஒன்றிய அரசும் செய்திருக்க வேலை வந்து இந்த சட்டம் ரெண்டும் சேர்ந்தா வந்து இது ஜனநாயகத்துக்கு முடிவுரை எழுதிவிடும் அப்படின்னே சொல்லியிருக்காரு.
ஓ ஓ
This act will put an end to democratic process, ஜனநாயக நடைமுறைகளுக்கு இந்த முற்றுப்புள்ளி வச்சிரும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் அதை கேட்டு அதிர்ச்சி ஆகிட்டாங்க.
ம்
நீங்கள் ஒரு சீனியர் கவுன்சில் இப்படிலாம் நீங்கள் சொல்லக்கூடாது, சட்டம் என்ன பிரச்சனைன்னு மட்டும் பேசுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க.
ம்
அதுக்கப்புறம் இதுக்கு பதில் சொன்ன ஒன்றிய அரசோட சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா வந்து இதை நாங்கள் பிப்ரவரியிலேருந்தே இதை வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி நடத்திட்டு வரோம், அதில் வந்து கரெக்டாக தான் நாங்கள் எல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு வந்து அவர் சொல்கிறார். இப்போ பிரச்சனை வந்து ஏற்கனவே மார்ச் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் திரு கே எம் ஜோசப், அஜய் ரோஸ்தகி இந்த ரெண்டு பேர் வந்து ஒரு தீர்ப்பு வந்து சொல்கிறாங்க. அதுவரை வந்து election commission சட்டமே அதுக்கு அரசியல் சட்டத்தில் எலெக்ஷன் கமிஷனருக்கு குவாலிஃபிகேஷன் என்னென்ன இல்லை, பாராளுமன்ற சட்டம் கொண்டு வரணும்னு இருக்குது. அம்பேத்கர் கூட அந்த விவாதத்தில் வந்து அரசியல் நிர்ணய விவாதத்தில் வந்து சொல்கிறாரு, அரசாங்கம் வந்து இதில் நேரடியாக தலையிடக்கூடாது, அது இண்டிபெண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு பலரை சொல்கிறாங்க. இப்போ பார்லிமெண்ட் ஒரு சட்டம் கொண்டு வரணும்னு சொன்னது இவங்க கொண்டே வரல. உச்சநீதிமன்றத்தில் வழக்கு வர்ற போது உச்சநீதிமன்றம் வந்து சட்டம் சரியான முறையில் வந்து கொண்டு வரணும், இண்டிபெண்ட்டாக இருக்கிற மாதிரி கொண்டு வரணும். ரெண்டாவது, அதற்கு முன்பாக தேர்தல் ஆணையர் நியமித்தா பிரைம் மினிஸ்டரு, அதுக்கப்புறம் எதிர்க்கட்சி தலைவர், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியும் சேர்த்து தான் இருக்கணும். சிபிஐக்கு தேர்ந்தெடுக்கிற மாதிரி, சிபிஐ டைரக்டர் தேர்ந்தெடுக்கிற மாதிரி இந்த நடைமுறை இருக்குன்னு சொல்லி மார்ச் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தீர்ப்பு கொடுத்துட்டாங்க.
ஓ ஓகே. அதே போல்
மோடி அரசாங்கத்துக்கு பொறுக்குமா? நம்ம அடிமடியிலே கை வைக்கிறாங்க, இவிஎம்லேருந்து அத்தனை ஃப்ராடு நம்ம இதில் தான் பண்ணணும், ஆனால் அடிமடியிலே சுப்ரீம் கோர்ட் கை வச்சிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க டிசம்பரில் வந்து சட்டம் கொண்டு வந்து டிசம்பரில் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி அந்த செலெக்ஷன் பேனல் இருந்ததை எடுத்துட்டு மோடி, அமித்ஷா, எதிர்க்கட்சி தலைவர் இந்த மூணு பேரும் கொண்ட கமிட்டி வந்து கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்து அந்த டிசம்பரில் ஆக்ட் பாஸ் ஆகி சட்டம் வந்து பாராளுமன்றத்தில் பாஸ் ஆகிடுச்சு, குடியரசுத் தலைவர் கையெழுத்து போட்டாங்க. சரி, டிசம்பரில் சட்டம் வந்துருச்சுல்ல, நீ அப்போனாலும் எலெக்ஷன் கமிஷனுக்கு ஆள் போடணும்ல, ஒன்றுமே செய்யலை. திடீர்னு வந்து கோயல், மொத்தம் ரெண்டு பேர் தான் இருக்காங்க மூணு பேரில், கோயல் திடீர்னு வெஸ்ட் பெங்காலுக்கு போயிட்டு வந்து ரிசைன் பண்ணுறாரு. அவர் ரிசைன் பண்ணது காரணம் இன்றைக்கி வரையும் நம்மளுக்கு தெரில.
ஆமாம், இப்போ வரைக்கும் ஒரு தகவல் அவரும் பேசலை, பெருசாக பார்க்கல.
இப்போ வரை எதுவுமே தெரில, அவரும் சொல்லலை. அவர் திடீர்னு ரிசைன் பண்ணிட்டு போயிட்டார். போன பிறகு வந்து உச்சநீதிமன்றத்தில் இவங்க வழக்கை வந்து விசாரணை கொண்டு வராங்க. வழக்கு விசாரணை வந்து பதினாறாம் தேதி வரப்போகுது. பதினாலாம் தேதி நடு ராத்திரியில் வந்து எதிர்க்கட்சி தலைவர் காங்கிரஸோட ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி, காங்கிரஸ் கட்சியோட எதிர்கட்சி பாராளுமன்ற கட்சி தலைவர், அவர் வந்து கமிட்டியில் ஒரு செலெக்ஷன் கமிட்டியில் மெம்பர்.
பாராளுமன்ற பாராளுமன்ற எதிர்க்கட்சி தலைவர்.
இதில் ரெண்டு, ஒன்று வந்து சர்ச் கமிட்டி, அது கேபினட் செக்ரட்டரி தலைமையில் ஒரு கமிட்டி போட்டு அந்த கமிட்டி வந்து நிறைய பேரை பரிசீலித்து வந்து இங்கே கொடுப்பாங்க. இந்த செலெக்ஷன் கமிட்டி பிரதமர் அமித்ஷா, இந்த ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி காங்கிரஸ் லீடர், இவங்க மூணு பேர் சேர்ந்து வந்து election commission நியமனம் பண்ணுவாங்க. இதான் வந்து நடைமுறை, சட்ட நடைமுறை, ரூல் ஏழு எட்டில் வந்து சொல்லி. இப்போ அவர் என்ன சொல்கிறாரு, இன்றைக்கி உச்சநீதிமன்றம் ஒரு கேள்வி அதில் கேட்டிருக்கு, அதையே அவர் சொல்லியிருக்கார். உச்சநீதிமன்றம் என்ன கேட்குறாங்கன்னா, இந்த கேஸில் வந்து ரெண்டு விஷயங்க. ஒன்று வந்து இந்த மோடி அரசு கொண்டு வந்த சட்டம் அரசியல் சட்டப்படி செல்லுமா செல்லாதா, உச்சநீதிமன்ற தீர்ப்புகளுக்கு எதிராக இருக்குதா இல்லையா, தேர்தல் கமிஷன்ற நிறுவனம் சுயேட்சையாக செயல்படுறதுக்கு முரணாக இருக்கா இல்லையா, இதான் வந்து முதல் கேள்வி.
ஓகே.
ரெண்டாவது, தேர்தல் ஆணையர்கள் நியமனம் அப்படின்றது வந்து வெளிப்படைத்தன்மையாக நேர்மையாக சரியான முறையில் நடக்குதா, அந்த ப்ரொசீஜர் எப்படி கரெக்டாக நடந்துச்சா, இந்த ரெண்டு விஷயத்தான் வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து கேட்குறாங்க. இந்த ரெண்டில் வந்து ஒன்றிய அரசோட துஷர் மேத்தா வழக்கறிஞரை பார்த்து இவங்க வந்து கேட்குறாங்க, சரிங்க நீங்கள் சொல்கிறீங்க ரைட்டு, சட்டத்துக்கு ஸ்டே கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, ப்ராசஸ் நீங்கள் எப்படி பண்ணீங்க? ப்ராசஸில் சர்ச் கமிட்டியில் ரெண்டு மணி நேரத்தில் இரநூறு பேரை நீங்கள் பரிசீலனை பண்ணியிருக்கீங்க, இது எப்படி நடந்துச்சு? அதே போல் சர்ச் கமிட்டியிலேருந்து ஒரு வேக்கன்ட் இருந்தால் அஞ்சு பேர் கொடுக்கணும், அஞ்சு பேரில் ஒருத்தரை வந்து செலெக்ஷன் கமிட்டி நியமனம் பண்ணணும். இங்கே ரெண்டு வேக்கன்ட் இருக்குது, நீங்கள் பத்து பேர் கொடுத்துருக்கணும், எதுக்கு ஆறு பேர் மட்டும் கொடுத்தீங்க? அப்போ நோக்கம் என்ன? நாலு பேர் எதுக்கு தவிர்த்தீங்க? இந்த நாலு பேர் வேறு ஆள் இருந்தால் இன்னும் வேறு ஆளை கூட அவங்க செலக்ட் பண்ணியிருக்கலாம்ல, நீங்கள் ஏன் அதை வந்து செய்யலை? இந்த ரெண்டு விஷயம் வந்து ஏன் செய்யலை? நீங்கள் வந்து வெளிப்படைத்தன்மையாக இருக்கணும் அப்படின்னு எச்சரிக்கை பண்ணியிருக்காங்க.
ஓ
நீங்கள் ஏன் வெளிப்படைத்தன்மையாக இல்லை? இது சுப்ரீம் கோர்ட் கேட்குற கேள்வி லாஜிக்கான கேள்வி. அதை இவரும் சொல்லியிருக்காரு, ஆதிர் ரஞ்சன் சௌத்ரின்னு சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, மார்ச் பதினாலாம் தேதி நடு ராத்திரியில் நான் வெளியூர் போயிட்டு வந்தேன், நடு ராத்திரியில் வந்து என்கிட்ட இரநூத்தி பன்னெண்டு பேரை கொடுத்தாங்க. அடுத்த நாள் மதியம் மீட்டிங்னாங்க. மீட்டிங்கு போனேன் நான். போகிறதுக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ஆறு பேர் பேரையும் கொடுத்தாங்க. ஆறு பேர் பேரை வச்சு நான் வந்து பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி கொடுத்தது முதல் நாள் நைட்டு கொடுத்ததை வச்சு அங்கே போய் என்ன சொல்ல முடியும் கருத்து அப்படின்னு வந்து அவர் கேட்குறாரு. அப்போ மார்ச் பதினஞ்சாம் தேதி அந்த மீட்டிங்கில் பிரதமர் அமித்ஷா, ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி மீட்டிங்கில் வந்து ப்ராசஸ் நடந்ததோ அதுக்கு முன்னாடி நடந்த செலெக்ஷன் கமிட்டியை வந்து சர்ச் கமிட்டியும் ரெண்டையும் தான் கேட்குறாங்க சுப்ரீம் கோர்ட்டு. இது வந்து நம்மளுக்கே தெரியுங்க என்னென்ன விஷயம் அதில் வந்து பார்க்கணுன்றது கூட அந்த ஆக்டில் இருக்குது. சட்டத்தில் வந்து அதாவது ஒரு ஒரு நபரை வந்து தேர்தல் கமிஷனராக நியமிக்கணும் அப்படின்னா அவரோட முழு விவரங்கள் வந்து அந்த கமிட்டி உறுப்பினர்கள் கொடுக்கணும், சரிங்களா? அவங்க வந்து அதை பரிசீலிக்கணும். என்னென்ன பரிசீலிக்கணும்? பர்சன் ஆஃப் இன்டெகிரிட்டி, அவர் நேர்மையாக சரியான நபராக, அதே வந்து தேர்தல் நடத்துறதில் அதே போல் வந்து நிர்வாகம் பண்ணுறதுல அவருக்கு முழு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா, மூணாவது வந்து கவர்மெண்ட் செக்ரட்டரியாக இருந்து சரியாக ஃபங்க்ஷன் பண்ணியிருக்காரா, இந்த விஷயங்கள். அப்புறம் குற்ற வழக்குகள் இருந்துச்சா இல்லையா, அவர் பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு சார்ந்த நபரா இல்லையா, இப்படி எல்லா விஷயத்தையும் பரிசீலிக்கணும். இதில் வந்து சர்ச் கமிட்டி இரநூத்தி பன்னெண்டு பேரை ரெண்டே மணி நேரத்தில் பரிசீலிச்சிருக்காங்க. சாத்தியமாக சொல்லுங்கள், ரெண்டு மணி நேரத்துக்கு எவ்வளோ நேரம்?
ம் ம்
நூற்றி இருபது நிமிஷம். இப்போ ஒரு நிமிஷத்துக்கு ஒரு சரை பரிசீலித்தாலும் நூற்றி இருபது பேரை தான் பரிசீலிக்க முடியும்.
ம்
அப்போ அரை நிமிஷத்தில் ஒருத்தரை பரிசீலிச்சிருக்காங்க.
ம்
ஒருத்தரோட நேர்மை எப்படி இருக்குது, கிரிமினல் கேஸ் இருக்குதா இல்லையா, அவர் தேர்தல் நடத்தல் தகுதியானவரா, அவர் கேப்பபிளான ஆளா, கவர்மெண்டில் செக்ரட்டரியாக இருந்திருக்காரா, அரசியல் கட்சி தொடர்பு இல்லாதவரா, இத்தனையெல்லாம் அரை நிமிஷத்தில் அவங்க வந்து பரிசீலிச்சிருக்காங்க. இந்த ப்ராசஸ் நேர்மையாக இருக்குமா சொல்லுங்கள்? யாரால் நேர்மையாக இருக்குன்னு சொல்ல முடியுமா? இப்போ நாட்டோட மிக உயர்ந்தபட்ச அமைப்பு, இப்போ வந்து ஒரு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் அப்பாயின்ட் பண்ணுறதுக்கு என்னென்ன ப்ராசஸ் நடக்குது சொல்லுங்கள்? அதுக்கு இணையான அமைப்பு இது. ஒரு சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதிக்கு இணையான பொறுப்பு தேர்தல் ஆணையர் பொறுப்பு. ஒரு சுப்ரீம் கோர்ட் நீதிபதி நியமிக்கணும்னா முதல்ல வந்து அங்கே சுப்ரீம் கோர்ட் கொலிஜியத்தில் வந்து அவரை பற்றியான விவரங்கள் வந்து எடுக்கணும். நாடு முழுவதும் உள்ள ஹைகோர்ட் ஜட்ஜோட சீனியாரிட்டி எடுக்கணும். இதை பூரா ஆய்வு பண்ணி அவர் என்னென்ன ஜட்ஜ்மெண்ட் எழுதியிருக்கார் எல்லா விஷயத்தையும் பார்த்து அவரோட நன்மதிப்பெண்ணை எல்லாம் பார்த்து அதுக்கப்புறம் வந்து அவங்க அந்த சம்மந்தப்பட்ட அவர் எங்கே இருக்காரோ அந்த கவர்மெண்ட்டுக்கு அனுப்பி ரிப்போர்ட் வாங்கி அந்த ரிப்போர்ட்டு உளவுத்துறை ரிப்போர்ட்டையும் வாங்கி அவரோட நேர்மையெல்லாம் பரிசீலிச்சுட்டு அதுக்கப்புறம் இவங்க அனுப்புவாங்க. அது மாநில அரசு பதில் சொல்லுவாங்க, ஒன்றிய அரசு பதில் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு கீழே வரைய அதை அனுப்பி கருத்து கேட்டு சொல்லுவாங்க, மாநில அரசும் கேட்டு சொல்லுவாங்க, உளவுத்துறை ரிப்போர்ட் வரும், ஐபி ரிப்போர்ட் வரும், எல்லாத்தையும் வச்சு திரும்ப பரிசீலிப்பாங்க. பரிசீலித்து அதுக்கப்புறம் அந்த லோக்கல் அந்த மாநிலத்தை சேர்ந்த யாராலும் ஒரு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் இருந்தால் அவர் வச்சு அவர்கிட்டயே ஒப்பீனியன் கேட்பாங்க. எல்லாத்தையும் வச்சு பரிசீலித்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அனுப்புவாங்க. அவங்க மறுபடியும் பரிசீலித்து ஜனாதிபதிக்கு அனுப்பி தான் நியமனம் பண்ணுவாங்க. ஹைகோர்ட் ஜட்ஜுக்கு அதை விட ஹைகோர்ட்லேருந்து ஒரு இங்கே கொலிஜியம் ரெக்கமெண்ட் பண்ணி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் அவங்க வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அனுப்பி ரிப்போர்ட் வாங்கி திரும்ப பரிசீலித்து அதுக்கப்புறம் இன்னொரு தடவை அனுப்பின பிறகு தான் நியமிக்கப்படுவாங்க. இப்போ இந்த ப்ராசஸ் எல்லாம் எடுக்க குறைஞ்சது மூணு மாதம் ஆகும்.
ஓ
ஆனால் தேர்தல் ஆணையரை ரெண்டு மணி நேரத்தில் அரை நிமிஷத்தில் நாங்கள் பரிசீலிச்சிட்டோம். இரநூத்தி பன்னெண்டு பேரை பரிசீலித்து அதில் ஆறு பேரை செலக்ட் பண்ணி நைட்டே போய் அவர்கிட்ட கொடுத்து மார்ச் பதினாலாம் தேதி தாங்க செலெக்ஷன் சர்ச் கமிட்டி நடக்குது. இரநூத்தி பன்னெண்டு பேர் எப்படிங்க பரிசீலிக்க முடியும்? பரிசீலிச்சுட்டு அன்றைக்கி நைட்டே போய் அவர்கிட்ட கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு இரநூத்தி பன்னெண்டு பேர் நாங்கள் பரிசீலிச்சிட்டோம்னு சொல்லி காங்கிரஸ் லீடர்கிட்ட. அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து ஆறு பேரை பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி கொடுக்குறாங்க. சரி, அந்த ஆறு பேர்னாலும் அவர் பரிசீலிக்க டைம் வேணாமல் ஒரு லிஸ்ட்டை நீங்கள் கொடுக்குறீங்க ஒரு கமிட்டி மெம்பர்கிட்ட. அந்த கமிட்டி மெம்பர் வந்து அதை எடுத்துகிட்டு போய் அவர் சொந்த முறையில் வந்து இவர் சரியானவராக வேலை பார்த்துருக்காரா இல்லைன்னா பரிசீலிக்க ஒரு நாலஞ்சு நாள் வேணாமா, எப்படி பரிசீலிக்க முடியும்? அப்போ இந்த என்டையர் செலெக்ஷன் ப்ராசஸ் இருக்குல்ல, இது வந்து மோசடியாக நடந்திருக்குது. ஏன்னா பதினாறாம் தேதி சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் வருது.
ஓ,
பதினாறாம் தேதி வர்றதுக்கு முன்னாடி பதினஞ்சாம் தேதி அப்பாயின்ட் பண்ண நம்மளுக்கு வேண்டியவங்களன்னு சொல்லி மோடியும் அமித்ஷாவும் இந்த வேலையை வந்து பார்த்துருக்குறாங்கன்னு சுப்ரீம் கோர்ட் புரிஞ்சுக்கிட்டு தான் கேட்குறாங்க. இன்னொன்று சொல்கிறாங்க சுப்ரீம் கோர்ட்டு, பதினாறாம் தேதி கேஸ் வருதில்ல, ரெண்டு மூணு நாள் கழிச்சு நீ இதை பண்ண வேண்டியதானே, எதுக்கு அதுக்கு முன்னாடி அவசரப்பட்டு பண்ண அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க நேரடியாக.
அப்படி கேள்வி எடுக்கிறாங்களா?
அதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டை வந்து பதிலே கிடையாது. இப்போ மொத்தத்தில் இந்த ப்ரொசீஜர் நடந்தது அப்படின்றது அப்பட்டமான ஒரு மோசடியான நேர்மையற்ற முறையில் வந்து அது வந்து நடந்திருக்குது அப்படின்றது நமக்கே தெரியும். அரை நிமிஷத்தில் பரிசீலிக்க முடியுமா? இன்னொரு கமிட்டி மெம்பருக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி கொடுக்குற எப்படி பரிசீலிக்க முடியும்? ஆறு பேர்னாலும் ஆறு பேர் பற்றி விவரங்கள் அவர்கிட்ட எப்படி இருக்கும்? அப்போ நீ சொன்ன விவரங்கள்லேருந்து மட்டும்தான் அவர் சொல்ல முடியும் ஒழிய இண்டிபெண்ட்டாக அவர் எப்படி பரிசீலிக்க முடியும்? பரிசீலிக்க வாய்ப்பே கிடையாது. அப்போ என்டையர் ப்ராசஸ் வந்து இது நேர்மையான முறையில் நடக்கலை. இதுக்கு ஒரு உதாரணம் சொன்னால், நாங்கள் நடத்தின வழக்கு Madurai Kamaraj university vice chancellor வழக்கு. அதில் அதில் வந்து செல்லத்துறைன்னு ஒருத்தரை வந்து விசியை வந்து போட்டாங்க. அவர் அப்பாயின்மெண்ட்டை சேலஞ்ச் பண்ணி போட்டோம். அது காமராஜ் யூனிவர்சிட்டி சட்டத்துப்படி வந்து ஒரு சர்ச் கமிட்டி ஒன்று வந்து நியமனம் பண்ணுவாங்க. அந்த சர்ச் கமிட்டிக்கு வந்து அவங்க ஒரு டேட் கால் ஃபார் பண்ணி அதுக்கு தகுதியானவங்கெல்லாம் அப்ளை பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. எல்லோரும் அப்ளை பண்ணுவாங்க. அதை பூரா ரெஜிஸ்டார் வாங்கி மொத்தமாக அந்த கமிட்டிகிட்ட கொடுப்பாங்க. அவங்க நாலஞ்சு மீட்டிங் போட்டு அதை ஸ்க்ரூட்னி பண்ணி அதுக்கப்புறம் அதுலேருந்து வந்து ஒரு லிஸ்ட்டு வந்து முடிவு பண்ணுவாங்க. முடிவு பண்ணி அவங்க வந்து கேண்டிடேட்டை கூப்பிட்டு இன்டர்வியூ பண்ணுறதுனா பண்ணலாம். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கவர்னர் கொடுப்பாங்க. கவர்னர் அவரும் கேண்டிடேட்டை கூப்பிட்டு கேட்டு அவர் இறுதி பண்ணணும். இதில் என்ன நடந்துச்சுன்னா, அந்த கமிட்டியில் மூணு பேர் அன்றைக்கி காலையில் வந்து ராஜ்பவன் பக்கத்தில் ஒரு ரூமு, ஹோட்டலில் ரூம் போடுறாங்க. அந்த ரூமில் காலையில் வந்து மூணு பேர் போகிறாங்க. அந்த கமிட்டி சேர்மனாக இருக்கிறவர் வந்து லிஸ்ட்டு ஒன்று கொடுக்குறாரு. அப்போ மதியம் ஆயிடுச்சு, லிஸ்ட்டு கொடுக்குறாரு. கொடுத்தோன்னையும் கையெழுத்து போடுங்க அப்படின்னு சொல்லி மூணு பேர் பேர் எழுதி கையெழுத்து போடுங்கன்னு வாங்கிட்டு சாயந்தரம் போய் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் கோர்ட் நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு இந்த செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து தப்பு, இதில் எந்த ஸ்க்ரூட்டினியுமே நடக்கலை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். நூற்றுக்கணக்கான பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க, இவங்களோட தகுதியான நபர்கள் இருக்காங்க. இவருக்கு வந்து முறையான எக்ஸ்பீரியன்ஸ், டென் இயர்ஸ் ப்ரொஃபஸராக இருந்ததுக்கான எக்ஸ்பீரியன்ஸே கிடையாது. இது எப்படி பரிசீலித்தாங்க அப்படின்னா, கோர்ட்டில் அந்த டாக்குமெண்ட்டை வர வச்சு பார்த்தாங்க. அதே போல் அந்த கமிட்டியில் இந்த ரெண்டு உறுப்பினர்களும் அவங்க பதில் போட்டாங்க, எங்களை முறையாக கேட்கவே இல்லை. எங்களை கேட்காம அவர் கமிட்டி சேர்மனே வந்து முடிவு பண்ணி சர்ச் கமிட்டி சேர்மன் வந்து அவரே கொடுத்துட்டார், கவர்னர் அவரே வந்து போட்டார், எதை கவர்னர் எதையும் பரிசீலிக்காமல் போட்டார் அப்படின்னு அவங்க கோர்ட்டில் சொன்னாங்க. கோர்ட் என்ன பண்ணுச்சு தெரியுமா?
கோர்ட் வந்து அவரை அப்பாயின்மெண்ட்டை ரத்து பண்ணிடுச்சு.
ஓ
அவர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனார். சுப்ரீம் கோர்ட்டும் நாங்கள் உயர்நீதிமன்ற உத்தரவு சரி, மெட்ராஸ் உயர்நீதிமன்ற உத்தரவு சரின்னு வந்து சொல்லிட்டாங்க. அவர் பதவி ஒன்றரை வருஷத்துலேயே இது பண்ணி போயிட்டார். இதான் நடந்துச்சு. இப்போ அதே தானே இதில் ஒரு விசி செலெக்ஷனுக்கே இப்படி நடக்கிற போது இந்தியாவோட அடிப்படை ஜனநாயகத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு தேர்தல் நடத்துகிற ஒரு ஆணையத்தோட நிர்வாகிகளை வந்து ஆணையர்களை வந்து தேர்வு செய்கிற ஒரு முறை எவ்வளவு டிரான்ஸ்பரண்ட்டாக வெளிப்படையாக இருக்கணும். போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தீர்ப்பு கொடுத்தாங்க. நீங்கள் புது சட்டம் டிசம்பரில் கொண்டு வந்தீங்க. டிசம்பர்லேருந்து மார்ச் பதினஞ்சு வரை என்ன பண்ணீங்க? மார்ச் பதினஞ்சு எல election commission இதை இந்த தேர்தல் பத்திரத்தில் இருபத்தாறு நாள் என்ன பண்ணீங்கன்னு கேட்ட மாதிரி தான் ஒன்றுமே பண்ணல. திடீர்னு கோயல் ராஜினாமா பண்ணுறாரு. ராஜினாமா பண்ணிட்டு திடீர்னு ரெண்டு பேரை கொண்டு வராங்க. முதல் நாள் நைட்டு கொடுக்குறாங்க, மறுநாள் கொடுக்குறாங்க, அப்படியே கேஸ் வர்றதுக்கு முன்னாடி போட்டு விட்டாங்க. இப்போ நாங்கள் election commission நியமனம் பண்ணிட்டோம், நீங்கள் வந்து ரத்து பண்ணக்கூடாது அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டில் வந்து சொல்கிறாங்கன்னா எத்தனை தைரியம் வந்து மோடிக்கு அமித்ஷாவுக்கு இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த நாட்டோட சுப்ரீம் கோர்ட்டை நீ என்ன நினைக்கிற, தேர்தல் ஆணையத்தை என்ன நினைக்கிற, அரசியல் சட்டத்தை என்ன நினைக்கிற? இன்னும் உச்சநீதிமன்றம் சொல்கிறாங்க, உச்சநீதிமன்ற நீதிபதி வந்து சொல்கிறாரு, நாங்கள் வந்து அரசியல் சட்டத்துக்கு அடுத்த இடத்துல ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட், தேர்தல் ஆணையரை நியமிக்கணும் நியமிப்பது தொடர்பான சட்டத்தை வந்து நாங்கள் வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்குறோம். அந்த விஷயத்தில் நீங்கள் வந்து இப்படி விளையாடுறீங்க. இது வந்து நீங்கள் அதாவது நீதி மக்களுக்கு வந்து நீதி வழங்கப்படுவது மட்டும் இல்லை, நீதி வழங்கப்படுவதுன்றது தெரியணும் மக்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. Justice seems to be done, seem to be done அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ நீதி வழங்குறது வந்து வெளிப்படையானதாக வந்து இருக்கணும். அதுங்க தான் ஓப்பன் கோர்ட்டில் விசாரணை நடக்குது, ஆன்லைனில் நம்ம பார்க்குறோம், இதெல்லாம் இருக்குது. ஆனால் நீங்கள் நடத்தின எதுவுமே சரியில்லை. இது வந்து ஆமாம், அது அதாவது அதை மறைமுகமாக சொல்கிறாங்க.
அப்படின்னு சொல்கிறாங்களா?
நீதி வந்து வழங்கப்படுறது மக்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றதான். ஆனால் அப்படி வந்து நீங்கள் பண்ணலை, ரெண்டு மணி நேரத்தில் நீங்கள் எப்படி எவ்வளோ பேரை வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணீங்க அப்படின்றத வந்து கேட்குறாங்க. அவங்ககிட்ட அதுக்கான பதிலே வந்து இல்லை. இருந்தாலும் ஸ்டே கொடுக்காம வழக்கை வந்து தள்ளி வச்சுருக்கிறாங்க. ஆனாலும் இந்த வழக்கில் வந்து ஒரு இறுதியான ஒரு முடிவு வந்து சரியான ஒன்று வந்து வரும். இவர்கள் ரெண்டு கரெக்டாக உச்சநீதிமன்றம் பரிசீலித்தால் மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டி வழக்கு போல் அவர்கள் ரெண்டு பேர் நியமனம் ரத்தாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எலெக்ஷனுக்கு முன்னாடியே சுப்ரீம் கோர்ட் அதை வந்து டிசைட் பண்ணணும். இன்ட்ரீமாக வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அந்த கமிட்டியில் போட்டு இடைக்காலமாக வந்து நியமிக்கிறதுக்கு இன்னும் ரெண்டு பேர் நியமிக்கிறதுக்கான ஒரு ஒரு சரியான முறையை சுப்ரீம் கோர்ட் கையில் எடுத்தால் தான் இந்த நாட்டோட குறைந்தபட்ச ஜனநாயகத்தை வந்து காப்பாற்ற முடியும். மக்களுக்கு தேர்தலில் வந்து நம்பிக்கை வரும்.
தடை செய்வதற்கான வாய்ப்பு இருக்கா என்ன?
தடை செய்வதற்கான வாய்ப்பு சுப்ரீம் கோர்ட் கையில் தான் இருக்குது. நம்ம வந்து லாட்ரி சீட்டு மாதிரி வந்து சொல்ல முடியாது. சுப்ரீம் கோர்ட் வந்து
இல்லை, முறையாக சரியாக பண்ணும் பட்சத்தில் அப்படி ஒரு ஒரு ரூல் இருக்குல்ல. இப்போ நீங்கள் சொல்ல ஒரு சட்டங்கள் ஊறாம ஒரு சரியான அழுத்தத்தை நோக்கி போகிறத நல்லாவும் கொஸ்டின் பண்ணியிருக்காங்கல்ல.
ஆமாம் ஆமாம் சுப்ரீம் கோர்ட்டு இது சரியாக வந்து அவங்க டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அவங்க வந்து வச்சுருக்கிறாங்க. டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அவங்க பார்த்துருக்குறாங்க, சரியான கேள்வி கேட்டிருக்கிறாங்க. ப்ரொசீஜர் ஆக்ட் சரியா இல்லையான்றது ரெண்டாம் பட்சம். ப்ரொசீஜர் சரியில்லை, நீ தேர்வு செஞ்ச முறை சரியில்லை அப்படின்றதுக்கு வந்து வலுவான ஆதாரங்கள் வந்து இந்த வழக்கில் இருக்குது. சுப்ரீம் கோர்ட் உடனடியாக விசாரணைக்கு எடுத்தால் இந்த ரெண்டு பேர் நியமனத்தை வந்து ரத்து செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆக்ட் ரத்தாகுமா இல்லையான்றது வேற.
சட்டத்தை விட இந்த ரெண்டு பேர் நியமனம் ரத்தாகிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. சுப்ரீம் கோர்ட் எலெக்ஷனுக்கு முன்னாடி இதை வந்து எடுக்கணும். எடுத்தால் தான் மோடி, அமித்ஷா போன்ற திமிரு பிடித்த அரசியல்வாதிகளுக்கு நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம், நம்மகிட்ட அதிகாரம் இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சாட்டு அடியாக வந்து இருக்கும். மக்கள் உச்சநீதிமன்றத்திலிருந்து எதிர்பார்க்கறது அதை மட்டும்தான்.
நன்றி சார்.
நன்றி.